رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. M Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நீங்கள் உறங்க செல்லும் போது உங்கள் வீட்டில் உள்ள எதை அணைக்காமல் விட்டு விடாதீர்கள். இதுக்கான ஆன்சர் நெருப்பை. உடனடியாக நமக்கு ரிசுக்கை அள்ளி தரும் ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். மிக முக்கியமாக பணம் ஏதாவது தேவைப்பட்டாலோ வீட்டில் வறுமை தொடரும் போதும் இந்த துவாவை ஓதி வரும்போது உடனடி பலனை காணலாம். ஆனால் நம்பிக்கையுடன் ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த துவா உடனடியாக கை கொடுத்துள்ளது. அதுபோல நமக்கும் கை கொடுக்கும் என்ற ஒரு எண்ணத்துடன் ஓதினால் மட்டுமே இந்த துவா பலன் கொடுக்கும். அப்படி நம்பிக்கையுடன் நீங்கள் ஓதி வரும்போது ரிசுக்கானது உங்கள் வீட்டின் கதவை தட்டி உள்ளே வரும். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு இந்த ஹதீஸை படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒரு முறை படித்து காமிக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு முறை ஒரு விருந்தினர் வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவியரிடம் ஏதும் உணவு இருக்கின்றதா என்று பார்த்து வருமாறு ஆள் அனுப்பினார்கள். ஆனால் எந்த உணவும் அவர்களிடம் இருக்கவில்லை. அப்போது நபி அவர்கள் இந்த பிரார்த்தனையை ஓதினார்கள். அவர்களுக்கு பொரித்த ஒரு ஆடு அன்பளிப்பாக வந்தது. அது அல்லாஹ்வின் நற்பாக்கியத்தில் நின்றும் உள்ளதாகும். அவனது ரஹ்மத்தை நாம் எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்றோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படி உடனடியாக செல்வத்தை அள்ளி தருகின்ற அந்த பவர்ஃபுல்லான துவாவை இப்போ ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், உனது நற்பாக்கியத்திலிருந்தும் அருளிலிருந்தும் உன்னிடம் கேட்கிறேன். உன்னை தவிர அதற்கு அதிகாரம் படைத்தவர்கள் வேறு எவரும் இல்லை. உடனடியாக பணம் தேவைப்படுகிறது. அப்படி கிடைக்கவில்லை என்றால் நம் கதி அதோ கதிதான் என சில இக்கட்டான சூழ்நிலைகள் நம்மில் பலருக்கு ஏற்பட்டிருக்கும். அது போன்ற சூழ்நிலைகளில் இந்த துவாவை நம்பிக்கையுடன் ஓதினால் சரியான நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு உதவி செய்வான். தொடர்ந்து வீட்டில் வறுமை, கடன் என நீளும் போது இந்த துவாவை அதிகமான எண்ணிக்கையில் ஓதுங்க. நிச்சயம் வறுமை நீங்கி பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். நமக்கு எந்த நேரத்தில் எப்படி தர வேண்டும் என நம்மை படைத்த அல்லாஹ்விற்கு தெரியும். இக்கட்டான சூழ்நிலையில் ஓதும் போது அதையும் அல்லாஹ் அறிவான்.
அல்லாஹ்வின் கருணையை, ரஹ்மத்தை எதிர்பார்த்து தான் இந்த துவாவை நாம் ஓதுறோம். நம்பிக்கையுடன் ஓதினால் உடனடி உதவி கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த துவா நிச்சயம் உங்கள் வறுமையை நீக்கி உங்களை செல்வந்தராக்கும். யாரிடமும் கையேந்தும் ஒரு சூழ்நிலைமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்றும் உங்களுக்கு தரமாட்டான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நரகத்தில் இறை மறுப்பாளரின் இரு தோள் புஜங்களுக்கிடையே உள்ள தூரம் துரிதமாக பயணிப்பவர் எத்தனை நாட்கள் கடக்கும் தூரமாகும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.